இந்த கேஸ்ல மிக பரபரப்பாக நடந்து வந்த சத்யாவின் கொலை வழக்கு இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. இந்த வழக்கில் கொடுக்கப்பட்ட சாட்சியங்களும் துர்காவிற்கு எதிராக இருப்பதால் இந்த கோர்ட் துர்காதான் குற்றவாளி என்ற முடிவுக்கு வந்துள்ளது. இந்த வழக்கில் லாயர் கற்பகாம்பாள் எதிர்த்தரப்பில் வாதாட ஆரம்பித்ததிலிருந்து இறந்து போன சத்யாவை இங்கு உயிரோடு கொண்டு வந்தது வரை சட்டப்படி நீதிமன்றத்துக்கு தேவையான இந்த வழக்கிற்கு என்னென்ன ஆதாரங்கள் தேவையோ அவைகளையெல்லாம் சமர்ப்பித்ததால் சத்யா கொலை செய்யப்படவில்லை என்ற அடிப்படை காரணத்தை மையமாக வைத்து இந்த வழக்கிலிருந்து திருமதி துர்கா அசோக் அவர்களை நிரபராதி என்று தீர்ப்பு வழங்கி இந்த கோர்ட் இப்போதே அவரை விடுதலை செய்கிறது. மேலும் சொந்த வீட்டிலேயே டாக்டர் சத்யாவிற்கு எதிராக சில அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அவருடைய மாமியார் திருமதி அகிலாண்டேஸ்வரி ஆவுடையப்பன் அவர்களையும் சத்யாவின் கணவர் அர்ஜுன் அவர்களையும் இனிமேல் அப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று இந்த கோர்ட் கடுமையாக எச்சரிக்கிறது. தவறே செய்யாத துர்கா மீது வீண்பழி சுமத்தி இப்படி ஒரு மன உளைச்சலுக்கு துர்காவை ஆளாக்கியதற்காக ஜமீன் ஆவுடையப்பன் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் இந்த கோர்ட் எச்சரிக்கின்றது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் லஞ்சம் வாங்காமல் தன்னுடைய கடமைகளை நேர்பட செய்த சத்யாவை இந்த கோர்ட் மனதார பாராட்டுகிறது. அவருடைய வேலையை செய்ய விடாமல் தடுத்து மிரட்டியதற்காகவும் கொலை செய்ய முயற்சித்ததற்காகவும் I P C section three nought seven attempt to murder கேஸ்ல தொழிலதிபர் ஆதிகேசவ பெருமாளுக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் அவரை இப்போதே உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் இந்த கோர்ட் உத்தரவிடுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக அனைவரும் துர்காவை குற்றவாளி என்று சொன்னாலும் என்னுடைய சித்தி எந்த குற்றமும் செய்திருக்க மாட்டார் என்று இந்த பிஞ்சு வயதில் விடாமுயற்சியாக போராடி தர்மத்தை காப்பாற்றிய கௌரி பாப்பா அவர்களையும் இந்த கோர்ட் முழு மனதாக பாராட்டுகிறது. Now the court is adjourned.
ம், வாங்க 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 வாங்க.
விடுங்க. ஏ விடுங்கய்யா, விடு.
இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு.